ம். பெரும்பாலும் நான் பொருளாதாரத்தை பற்றியே அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பேன். இது ஏன் அப்படின்னா, நீங்கள் பாருங்களேன், இந்த உலகத்தில் வந்து சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி நம்ம அடிமையாக இருந்தோம். அப்போ வந்து மன்னர் மன்னர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அறிவுக்கு, அவர் சுற்றி இருக்கவங்க, அவருக்கு அறிவுரை கூறுறவங்க, அவர்கள் என்ன நினைக்கலாம் அதுதான் அந்த மாகாணத்தில் நடக்கும். ஸோ அதில் வந்து நிறைய இடர்பாடுகள் இருந்தது, நிறைய மக்கள் கஷ்டப்பட்டாங்கன்னா அது ஏதோ ஒரு கட்டத்தில் புரட்சியாக மாறி மக்களாக இருந்து அது வந்து மன்னராட்சி மக்களாட்சியாக மாறுது. ஸோ மக்களாட்சியாக மாறினதுக்கப்புறம் நமக்கு சுதந்திரம்னா நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னா, இப்போ உண்மையிலேயே மகாத்மா காந்தி இருந்தாங்கன்னா சுதந்திர நாட்டில் நம்ம இருக்குமான்னு சொன்னீங்கன்னா மேபி சாட்டிஸ்ஃபை இருக்காதான் நினைக்கிறேன். அப்படின்னா அவங்களாம் கண்ட கனவுகள் வேறு. ஸோ நீங்கள் அப்படி பார்க்குறப்ப வந்து இப்போ உண்மையிலேயே நம்ம வந்து சுதந்திரமாக தான் இருக்குமா? என்னை பொறுத்த வரைக்கும் தனி மனித பொருளாதார சிந்தனை ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். ஸோ அதில் விளக்கமாக எழுதியிருக்கேன். அதில் ஒரு இடத்துல நான் எழுதியிருக்கேன், சுவர் இல்லாத சிறைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் பாருங்களேன், பொருளாதாரம் பெரும்பாலான மக்கள் உடலை உழைச்சி நம் நேரத்தை பயன்படுத்தி நம்ம அறிவை பயன்படுத்தி நம்ம வந்து பொருளாதாரம் ஈட்டுறோம், சம்பாதிக்கிறோம், சம்பளமாக வாங்குறோம். ஸோ அந்த சம்பளத்தை வருமானத்தை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சம்பாதிச்சா கூட ஒரு மனிதன் முழுமை பெற்று அதான் ஒரு சாதாரணமாக எல்லா பொருளும் தேவையான பொருள் கிடைச்சி வாழவே முடியாது. ஏன் அப்படின்னா நீங்கள் எங்கே சுற்றி பார்த்தாலும் நம்ம பொருளாதாரம் நம்ம காலைல கண் முழிச்சதுலேருந்து உறங்குற வரைக்கும் நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது, நம்ம என்ன பழக்க வழக்கம் இருக்குமோ அது எல்லாத்துக்கும் வந்தீங்கன்னா பொருட்கள் கண்டுபிடிக்கிறாங்க, இயந்திரம் கண்டுபிடிக்கிறாங்க, நமக்கு தேவையான அதுக்கு அட்வான்ஸாக ஏதாவது மெடிக்கல் கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சி உலகத்தின் பெரும் பொருளாதார சந்தை இந்தியா இங்கே கொண்டாந்து திணிச்சிடுறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா இங்கே இது யார் கண்ட்ரோலில் இயங்குதுன்னே தெரியல. புரியுதுங்களா? யார் கண்ட்ரோலில் இயங்குதுன்னே தெரியல. உள்ளே வர பொருட்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து நன்மை தருது, தீமை தருது அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளவே முடியல. இப்போ நீங்கள் வேணால் பாருங்கள், அலோபதி மருத்துவத்தையும் சித்த மருத்துவத்தையும் எடுத்துங்களேன். இப்போ அலோபதி மருத்துவர் வந்து சாப்பிடக்கூடிய சாப்பிட சொல்லக்கூடிய உணவு முறையும் பாருங்கள், மெடிசன்ஸை பாருங்கள், சித்தாவிலையும் இயற்கை மருத்துவத்தையும் நீங்கள் பாருங்களேன், நிறைய வேறுபட்டிருக்கும். இப்போ அலோபதிங்கிறது வந்து நம்ம நாட்டு வைத்திய முறை கிடையாது, வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்கு. ஓகேவா? அப்போ வந்து அது இமிடியேட்டாக நமக்கு வந்து ரெக்கவர் பண்ணதால நம்ம அதை விரும்பிட்டோம். ஆனால் அது வந்து ஆயுள் காலத்தை பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி காலம் வந்து இப்போ சித்த வைத்தியம் இந்த மாதிரிலாம் கொஞ்சம் மேம்பட்டுக்கிட்டு வருது. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சித்தா வைத்தியம் சாப்பிட்டோம்னா சைடு எஃபெக்ட்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய விளக்கங்கள்லாம் சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வந்து பொய்ன்னு சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னா அது ஒரு சிறந்த உதாரணம். நான் வந்து ஒரு நிகழ்ச்சி போயிருந்தப்ப பேச்சாளர் வந்து மலர்மனம் சொல்லியிருந்தார், எங்கேருந்துலாம் நமக்கு மருத்துவம் அங்கே வந்ததோ அந்த நாடுகள் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. எப்படி பதினேழு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் விளையக்கூடிய பொருட்களை அந்த மக்கள் சாப்பிடணும், அதை தாண்டி போகக்கூடாது.
ஏன்னா அந்த சூழலில் விளையிற பொருட்களை அந்த பகுதியில் இருக்க மக்கள் சாப்பிட்டா தான் அது ஜீரணமாகும், உடலுக்கு நன்மை அமையும் அப்படின்னு சொல்லி இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை இங்கிலாந்தில் நடைமுறைப்படுத்திட்டாங்க. ஆனால் நம்ம நாட்டில் பாருங்களேன், எங்கேயோ விளையிற பாதாம் பருப்பு இங்கே வரும், இங்கே விளையிற நல்ல தரமான பொருட்கள் எள், கடலை, இந்த மாதிரி பொருட்கள்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி ஆகும். இப்போ நான் எதையும் குறை சொல்ல வரல, எதையும் நம்ம தடை பண்ணலாம் முடியாது. ஒரு நாள் உலகம் வந்து பார்த்திங்கன்னா தனியார் மயம் தாராளமயம் திட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். அப்படிங்கிறப்ப நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுவோம், வெளிநாட்டில் இருக்கிறதெல்லாம் நம்ம இறக்குமதி பண்ணுவோம். ஸோ இதை தடைலாம் பண்ண முடியாது, குறையும் சொல்ல முடியாது. ஆனால் ஏன் இங்கிலாந்தில் அந்த மாதிரி ஒன்று பண்ணாங்க? பதினேழு கிலோமீட்டருக்குள்ள விளையக்கூடிய பொருட்கள், அது எதா பாலாக இருக்கலாம், கடலையாக இருக்கலாம், பார்லியாக இருக்கலாம், உருளைக்கிழங்கா இருக்கலாம், எதாக இருந்தாலும் சரி, அந்த பதினேழு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்க பொருளை ரொம்ப தூரமாக கொண்டு போகக்கூடாது, அந்த மக்களே பயன்படுத்திக்கணும் அப்படிம்பாங்க. இதில் ரெண்டு நடக்கும். என்ன நடக்கும்னா, ஒன்று, அந்த மக்களுக்கு அந்த சூழலில் தண்ணியில் விளையக்கூடிய பொருட்களை சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் வராது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம், கேஷ் ஃப்ளோன்னு சொல்லுவாங்க, அந்த எக்கனாமிக், அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க மக்கள்கிட்டயே கைமாறிக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த மக்கள் இப்போ என்கிட்ட விளையிற பொருளை வந்து எங்கள் கிராமத்தில் பத்து பேர் வாங்கினாங்கன்னா அவங்க காசு என்கிட்ட வரும். இங்கே இருக்க எங்கள் கிராமத்துலேயே வேறு யாராவது விளைவிப்பாங்க, அந்த பொருள் நான் வாங்கினேன்னா என்னோடய காசு அவங்கள்ட்ட போகும். இது வந்து ஒரு கேஷ் ஃப்ளோ. இப்போ திடீர்னு வெளிநாட்டுக்கு போகுது, அந்நிய பொருளாதாரத்துக்கு போயிடாது. ஸோ இதுக்காக இதுக்கு இந்த ரெண்டுக்கு தான் உதவுது. அந்த பொருள் நம்ம உடம்புக்கு நல்லதையும் தரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேஷ் ஃப்ளோ, அந்த பணப்புழக்கமும் அங்கேயே இருக்கும். நம்ம பணம் நம்ம பணம் வந்து வெளியில் போகாது. ஸோ இதை தான் இந்த காணொலியில் சொல்ல வரேன். நன்றி, வணக்கம்.